வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ariyalur மாவட்டத்தில் வந்து ஒரு குட்டி கேரளா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆமாங்க, நிறைய பேர், அதாவது படித்தவங்க படிக்காதவங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க இருக்காதவங்க எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடமாவும் இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் இப்போ வந்து ஒரு பெரிய மரங்கள் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே நிழலில் வந்து மற்ற செடிகள் வராது, நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதை சார்ந்து எந்தெந்த செடிகள் இந்த மரத்துக்கு அடியில் வரும் அது வரைக்குமே ரொம்ப நுணுக்கமாக தெரிஞ்சு இந்த மரத்தை பற்றின அவ்வளோ விஷயங்களை வந்து அவங்க பார்த்து தெரிஞ்ச அனுபவத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், கண்டிப்பாக அது ஒர்த்தான வீடியோவாக இருக்கும். அடுத்து ஏன்னா இது நம்ம சமுதாயத்துக்கு கொண்டுட்டு போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இத்தனை நாள் கிட்டத்தட்ட 15 வருஷம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஆனால் யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கு. ஸோ நம்ம சேனல் மூலயமா அதை வெளியில் கொண்டு வரத்துக்கும் அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்ததுக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம், எனது பெயர் K.R. பழனிசாமி. ariyalur மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் கருக்கை கிராமத்தில் கலப்பு மர சாகுபடி பயிர் செய்துள்ளேன். 2007ஆம் ஆண்டு தொடர்ந்து பல வகையான மரங்கள் நடவு செய்யப்பட்டு பராமரித்து வருகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் செலவு பண்ணிட்டீங்க.
ஆமாம், 15 வருஷம் செலவு. இது இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5.5 ஏக்கருங்க. இந்த 5.5 ஏக்கரும் முழுக்க முழுக்க மரம் தான். 60 வகையான பலன் தரும் மரங்கள் இருக்குது. டிம்பர் மரம் நிறைய இருக்குது. ஒரு 50-60 ரகமான பழ மரங்கள் இங்கே இருக்குது. அது மாதிரி நறுமண பயிர்கள் இருக்குது, மூலிகை இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்.
நான் உள்ளே வரும்போதே பார்த்தேன், ஒரு குட்டி கேரளான்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வகையான மரங்கள் இருக்குது. ஒரு சவுக்கு தோப்புக்குள்ளே போகும்போது கூலிங்கான ஒரு கிளைமேட்டை உணர முடியும். அந்த கிளைமேட்டை இந்த 5 ஏக்கருக்குள்ளே என்னால் பார்க்க முடியுதுங்க. ஏன்னா இதோட உழைப்பு உங்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை வாங்க, உள்ளே வாங்க.
இது எப்படி சாத்தியம்னா, குடும்பம் வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஓகே.
என்னுடைய பையன் பேர் திருமலைநாதன்.
நான் பேசிக்காக வந்து ஜூ பயாலஜிஸ்ட். நாகாலாந்து ஜூவில் வந்து ஒரு 5 வருஷம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேங்க.
இப்போ ஜூவில் ஒர்க் பண்ணாதான் கோழிகளை வந்து அந்த ஒரு சவுண்டோட கூப்பிடுறீங்க.
ஆமாங்க, பார்க்குறதுக்கு ஏளனமாக இருந்தாலுமே ராமு இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றத விட அதுங்க பாஷையில் அதுங்களுடைய கால்ஸை வந்து நான் மிமிக் பண்ணி கூப்பிட்றதால நான் எங்கே தூரத்துலேருந்து கூப்பிட்டாலும் வந்துடுதுங்க. ஸோ அந்த பாண்டிங்காக நான் ரீட்டைன் பண்ணிட்டேன். அதை நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து உழவில்லா வேளாண்மை செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே உழவுக்கான வேலையே கிடையாது. இங்கே வந்து ஒரு மெக்கனைஸ்டு ஃபார்மிங் செய்ய முடியாது. வண்டி வரத்துக்கு கூட பாதை கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக வந்து மரங்களை வளர்த்துட்டோம். பலா மரங்கள் வந்து எங்களுக்கு வந்து அது பயன்கள் என்னென்னா, குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பயிர்களை வந்து இங்கே வந்து எங்களால் விளைவிக்கக்கூடிய சூழல் உண்டாயிருக்கு. அதில் வந்து நிழலில் வளரக்கூடிய தாவரங்கள்லாம் எதுவோ அதை சூஸ் பண்ணியிருக்கிறோம். எங்கள் அப்பாவோட ஆசைங்க 100 பழ வகையாவது இந்த தோட்டத்தில் வந்து விளைவிக்கணும். எங்கள் தோட்டத்தோட பேர் நற்பவி வளர்ச்சி.
இது வந்து பலா மரம். பலாவில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 30 வகையான பலா வந்து இருக்குது. மரங்களை பற்றி தேடல் அதிகமாக இருந்துச்சு. அதனால் ஒவ்வொரு மரமாக தேடி பிடிச்சி நிறைய மரங்களை வந்து இங்கே உருவாக்கியிருக்கிறோம். நறுமண பயிர்கள் காஃபி, இது ராம்சீதா. கொய்யா வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு 7 வெரைட்டி இருக்குது. இது வந்து ஏலக்காங்க. இது வந்து நிழலில் வரக்கூடியது. அது மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு. மரத்தை வெட்டி நம்ம பலனை அனுபவிக்கிறத விட மிளகு வந்து இதில் வந்து ஒவ்வொரு மரத்துலையும் ஊடு பயிராக மிளகு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 20 வருஷம் கூட இது வந்து பலன் கொடுக்குன்றாங்க. இது சமவெளியில் வந்து இன்றைக்கி மிளகு ஒரு சாத்தியமான ஒன்று தான், நல்லாவே வந்திருக்கு.
நம்ம வீட்டு ஆண்டு தேவைக்கு நம்மளாவே வந்து அது கொல்லிமலையில் போயிட்டு தான் செட்டு சாமான் வாங்கணும்னு இல்லை. நான் மரத்துக்கு 4 கோடி ஏற்றி விட்டோம்னா 4 மரத்தில் நம்ம ஒரு வருட தேவையை வந்து பூர்த்தி செய்யும்.
என்னை பொறுத்த வரைக்கும் மரம் வந்து ஒரு 30 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கணும். மரம் நம்ம வச்ச மரத்தை நான் வெட்டணுன்றதே எனக்கு வராது. மரம் வந்து என்னுடைய உயிர் மூச்சு. மரத்தோட பேசிகிட்டு இருக்கிறேன், மரத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மரமும் என்ன சொல்கிறது, உணர்வுபூர்வமாக விரும்புகிறேன் நினைக்கிற மரத்தை. இது வந்து கிராம்புங்க.
கிராம்பு.
இது மிளகு மாதிரியே படர்ந்துருக்கு இல்லைங்களா, இந்த செடி வந்து திப்பிலிங்க. அது சுக்கு மிளகு திப்பிலி அந்த ஒரு மூலிகை தாங்க பார்க்குறீங்க.
இது மாதிரி இது எலிஃபண்ட் ஆப்பிள்னு சொல்கிறாங்க.
சயின்டிஃபிக் நேம் வந்து தில்லினியா இண்டிகாங்க. மழைக்காடுகளில் இருக்கக்கூடிய மர வகை இது. நம்ம இடத்துல வந்து நம்ம மரப்புளி பயன்படுத்துகிறோங்க. ஆனால் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புளிப்பு இது சுவை ஊட்டியாக வந்து இதோடைய காயை வந்து பயன்படுத்துகிறாங்க. அசாமில் வந்து யானை கூட்டங்கள் வந்து இது இந்த பழத்தை வந்து விரும்பி சாப்பிடும். அந்த லோக்கல் பாஷையில் இதுக்கு பேர் வந்து ஹாத்தி திங்கா. ஹாத்தினா எலஃபண்ட்டு, திங்கானா புளிப்பு சுவை. ஹாத்தி திங்கா வந்து எலஃபண்ட் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பிள் இது.
இது வந்து விளிம்பிக்காய். கேரளாவில் வந்து புளிக்கு பதிலாக இதான் இப்போ சமையலுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறாங்க.
இதோடைய சயின்டிஃபிக் பேர் வந்துங்க அவரோகா பிலிம்பி. புளிச்சங்காய், புளிமாங்காய், பிலிம்பிக்காய் இதெல்லாம் இதனுடைய பெயர்கள். இது நாங்கள் வந்து மீன் குழம்புல வந்து இதை வந்து இதை பயன்படுத்துகிறோங்க. இந்த காய் வந்து நம்ம வந்து புளி சேர்க்காம, மரப்புளி சேர்க்காம நம்ம காயை வந்து அப்படியே இதை வெட்டி இது துண்டு துண்டாக அதை அரிஞ்சு போட்டாலே போதும், அதோடைய சுவை நல்லா இருக்குங்க. தக்காளியெல்லாம் வந்து கிடைக்காத பட்சத்தில் நம்ம இதை வந்து பயன்படுத்தலாங்க.
இது சிகப்பு தண்டுக்கீரைங்க. நம்ம
பீட்டோ கரோட்டினாய்டு அப்படிங்கிற இந்த நிறமி வந்து விட்டமின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு எண்ணத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கிறது கொஞ்சம் அதை வேல்யூ பண்ணுறோம். அதை இது வந்து கருப்பு கொய்யா பழமும் இந்த நிறத்தில் தாங்க வரும். பீட்ரூட் கலரில் அதை கொய்யா வந்து பீட்ரூட் கலரில் இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும்.
இது வந்து ரோஸ் உட்டுன்னு சொல்கிறாங்க. ஈட்டி மரம்னாலும் ரெண்டுமே ஒரே பெயர் தான். இது பயன்பாட்டுக்கு வரணும்னா ஒரு 50 வருஷத்துக்கு மேலே ஆகணும். அந்த மாதிரி ஒரு நல்ல மரம், விலை உயர்ந்த மரம், ஒரு 10 வருஷம் தண்ணியிலே கிடந்தால் கூட கெட்டு போகாத மரம். இது பார்த்தீங்கன்னா நாவல். இது வந்து ஒயிட் நாவல். நாவல் பழமே வந்து வெள்ளையாக இருக்கும். நாட்டு நாவலும் இருக்குது. அந்த மாதிரி நாவலில் வந்து எங்கள்கிட்ட ஒரு 5 வெரைட்டி இருக்குது.
இந்த செடி பார்த்தீங்கன்னா பச்சை கனகாம்பரம். அது காட்டில் இருக்கக்கூடிய செடி இது வந்து அசோக மரம்னு நம்ம சொல்லுவோம், ஃபால்ஸ் அசோகா ட்ரீ. இது வந்து ஈஸ்வர மூலிகை அப்படின்னு ஈஸ்வர மூலின்னு சொல்லுவாங்க. தராசு கொடி. ரோட்டு ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரோடு விரிவாக்கத்தில் வந்து செடிகளை வந்து அப்புறப்படுத்திடுறாங்க, அழிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகளுக்கு உணவாக இருக்குது. வண்ணத்து பூச்சின்னு பார்க்குறப்ப அந்த வண்ணத்து பூச்சிக்கான உணவு செடியை தான் நான் இங்கே அதை பராமரிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி வண்ணத்து பூச்சியும் பூச்சி இனங்களும் வருது. அதுக்கான வருகையை பார்க்கலாம். இந்த இது இலையில பாருங்கள், ஒரு பூச்சி இது சாப்பிட்டுட்டு இருக்கு.
இது லெமன் கிராஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் டீ சாப்பிடும்போது நமக்கு இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து இது நல்லதுன்றாங்க. நானுமே டெய்லி வந்து நான் சாப்பிட்றது வந்து இந்த லெமன் கிராஸ் டீ தான், நாட்டு சர்க்கரை தான். நம்ம சாப்பிட்ற டீக்கு இதெல்லாம் ஒரு மாற்றுப் பொருள். இதெல்லாம் நம்ம வீட்டிலே வளர்க்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன தொட்டியில் கூட நம்ம இது வளர்க்க முடியும். நாங்கள் மற்ற எல்லாம் வச்சுருக்கும் போது இந்த பாக்கும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ பலா மாதிரி தான் பாக்கும். பாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அதனால் பாக்கு மரம் நிறைய வச்சுருக்கிறோம். பாக்கு மரமும் நிறைய இருக்குது, வளரக்கூடிய மரம்.
இன்னொன்று நேரில் வளரக்கூடிய மரம். எங்கள் தோட்டத்தில் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய செடிகளை வந்து இதை பராமரிக்க சொல்லியிருக்கேங்க. நன்னாரிங்கிறது தானாக தான் வளர்ந்துருக்கு. இதோடைய வேர் வந்து அவ்வளோ நறுமணம் மிக்கது. தண்ணியில் போட்டு சாப்பிட்லாங்க. அதிகமாக சாப்பிட்டா நமக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும். அந்தளவுக்கு குளிர்ச்சி அதிகம். வண்ணத்து பூச்சிக்கான உணவு செடியும் கூடங்க.
இந்த செடியோட பேர் எனக்கு என்னன்னு தெரியலிங்க. ஆனால் இந்த பகுதியில் இதுக்கு முன்னாடி இல்லைங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து அந்த அளவுக்கு சேமித்து வச்சிருக்கு. இலையெல்லாம் வந்து இந்த தண்டை நசுக்குன்னா அவ்வளோ தண்ணி வருதுங்க. குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய செடி. இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலையை வந்து இந்த செடி வந்து காண்பிக்குது, ஒரு இண்டிகேட்டராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அது சாதாரணமாக வரப்பு கிடையாதுங்க. சருகு, மட்டை, தழை இதெல்லாம் குச்சிகளை வந்து அப்படியே வந்து மூடாக்கா வந்து அமைச்சிடுவோம். இந்த செல் பூச்சி இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இது வந்து இந்த மண்ணாக வந்து மாற்றிருக்கு. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈரப்பதம் இருக்குது. இந்த சருகு மக்கள்லாம் வந்து அவ்வளோ ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சுருக்குங்க. நம்ம சிந்தனை என்னன்னா ஆப்பிள் வந்து ஊட்டியில் தான் காய்க்கணும், காஷ்மீரில் தான் காய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து எண்ணத்தை மாற்றணுங்க. இந்த மரம் நமக்கு வந்து காய்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஈர்ப்பை நம்ம அதை வச்சோன்னா அந்த மரம் தன்னால் அதை காய்க்கும். அதுக்கு தேவையானதை நம்ம கொடுத்துடணும், அவ்வளோதான்.
இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லுயிர் பெருக்கம் வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை ஓனா இருக்குங்க. அது மாதிரி வால் நீட் நீட்டாக ஒரு குருவி இருக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த பகுதியில் இல்லாதது.
இந்த செடி வந்து சீமை நாயுருவி. நான் ஆத்தங்கரையிலேருந்து இங்கே அதை கொண்டு வந்தேன். காரணம், வண்ணத்து பூச்சிக்கு ஒரு நல்ல ஒரு உணவு செடி இது. இதில் இருக்கக்கூடிய தேன் வந்து அது உறிஞ்சறதுக்காக வரும். வண்ணத்து பூச்சி இங்கே வந்து நிறையா புழங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன்.
இந்த செடி பார்த்தீங்கன்னா குடம்புளின்னு சொல்கிறாங்க.
குடம்புளி.
குடம்புளி கேரளாவில் வந்து இதுதான் வந்து சமையலுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. உருண்டை உருண்டையாக இருக்கும், நிறைய காய்க்கும். இந்த மண்ணுலேயும் வருது. எல்லாருமே நம்ம வந்து இது ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறோம். வாட்டர் ஆப்பிளில் வந்து 6 ரகம் இருக்குங்க. நம்ம சம்மரில் வந்து நம்ம சாப்பிட்ற எலுமிச்சை ஜூஸாக இருக்கட்டும், இல்லை பனங்க நொங்காக இருக்கட்டும், இளநீராக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து ஒரு மாற்றான பொருள். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நீர் சத்து உள்ளது. இது வந்து சாத்துக்குடிங்க. இந்த சாத்துக்குடியில் வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு 4 வெரைட்டி இருக்குங்க. இது எல்லாமே இனிப்பு சாத்துக்குடி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 50 செடி வந்து கமலா ஆரஞ்சு இருக்குது.
இது வந்து பங்களா வெரைட்டி லெமனுங்க. அது பங்களாதேஷி, அசாம், நார்த் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்காயை வந்து ஸ்லைஸ் பண்ணி நம்ம அப்படியே கடிச்சிட்டே சாப்பிட்லாங்க. நம்ம பழம் வந்து இது புளிக்கும், நீர் சத்து அதிகங்க. ஆனால் இது வந்து நீர் அதிகம் கிடையாது, ஜூஸ் போட முடியாது. ஆனால் கடிச்சிட்டு சாப்பிட்லாம். அது பேர் சைனீஸ் ஆரஞ்சுங்க. இதை வந்து நம்ம வந்து ஜூஸ் பிளான்ட்டாக பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து லெமன் இதை யூஸ் பண்ணுற மாதிரி இதை வந்து நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டோம்னா அவ்வளோ புளிப்பு. இது ஒரு 4 இது லெமன் யூஸ் பண்ணுற இடத்துல இந்த ஒரு ஃப்ரூட் போதும். இதை வந்து வாஸ்து செடியாகவும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்பயுமே எனி டைம் ஃப்ளாரிங் இருக்கும், எனி டைம் ஃப்ரூட் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு இது காய்க்கிற பூக்கிற இது செடி இருக்கிறப்ப அது வந்து அது ஒரு சந்தோஷமான விஷயம். அது
இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம். இதில் வந்து ஒரு 5 மரம் இருக்குங்க. இது நான் அதிகமாக விரும்பலை. நம்ம தோட்டத்தில் இது இருக்குன்றதான் வச்சிருக்கிறோம். இது அரசாங்கமே இப்போ அனுமதி கொடுத்துருக்குறாங்க, நம்ம யார் வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் இதனுடைய அந்த சந்தனத்தில் வந்து அந்த ஆயில் வர கண்டக்ஷன் வரத்துக்கு வந்து பல வருஷம் எடுத்துக்குன்றாங்க. ஒரு முருக்கா.
இந்த செடிக்கு பேர் ஸ்டார் ஆப்பிள்ங்க. ஸ்டார் ஆப்பிள் அப்படிம்பாங்க. ஜமாய்க்கன் ஸ்டார் ஆப்பிள். ஸ்ட்ராபெரி கோவாங்க. ஸ்ட்ராபெரி கோவா. இது கொய்யா கிடையாதுங்க. அந்த பேரில் அது இருக்கக்கூடிய சுவை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ராபெரி கொய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அயல்நாட்டு செடிகள்ங்க. தொட்டா செடிங்க. நான் ஏன் இந்த செடியை விரும்புகிறேன்னா, இது இங்கே தேனீ பூச்சிகள் வந்து நான் அதை பார்த்துருக்கேன். இதுலேருந்து இந்த பூவிலேருந்து மகரந்தம் எடுக்குங்க. தேனீக்கான ஒரு உணவு செடியை வந்து நம்ம பராமரிக்கணும், நம்ம இடத்துலயே வந்து இருக்கணும் சுயமாக அப்படிங்கிறதுக்காக இந்த செடியை வந்து கொண்டு வந்திருக்கேங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, தினமுமே நமக்கான ஈர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும்னா இந்த செடியை வருடி கொடுத்தாலே நமக்கு வந்து அந்த ஈர்ப்பு சக்தி கிடைக்குங்க.
இது வந்து அவக்கோடாங்க. இன்றைக்கி வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க.
வெண்ணெய் பழங்க.
இதில் ஒரு 3 வெரைட்டி இருக்குங்க, 3 ரகம் இருக்குங்க. இது எல்லாமே ஒரு வருஷத்தில் காய்ப்புக்கு வரக்கூடிய செடி. இன்னும் பெரிய செடியும் இருக்குது. இது வந்து வெல்வெட் ஆப்பிளுங்க. எல்லாமே வந்து ஷேடோவில் வர்றது தான். வெயிலும் நிழலும் கலந்துருந்தாவே எல்லா செடியும் வரும். அந்த நம்பிக்கையில் தாங்க இது வச்சுருக்கிறோம். இது பராபான்னு ஒரு ஃப்ரூட்டுங்க. நல்ல ஒரு இனிப்பான சுவை உள்ளது தான் இது. வந்துச்சுன்னா இந்த செடி நல்லாயிருக்கும்.
இந்த செடி ரம்பூட்டானுங்க.
சிகப்பு கலரில் முள்ளு முள்ளாக இது மாதிரி இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, அழிஞ்சில் சொல்கிறோம்ல, அழிஞ்சில் பழம் மாதிரி இருக்குங்க. இது வந்து எக் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க, முட்டை பழம்னு சொல்லுவோம். நம்ம மார்க்கெட்டில் ஓரளவு இப்போ கிடைக்குது. நம்ம சென்னை மாதிரி இதெல்லாம் கிடைக்குது. இது வந்து ஒரு இந்த பழமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. நம்ம பகுதியில் இருக்கிறத இல்லாமல் ஒரு 50-60 வகையான பழ செடிகளை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
இதுக்கான பேர் வந்து பூனை மீசைங்க. பார்த்தீங்கன்னா பூனையோட மீசை மாதிரி இருக்கிறதால பூனை மீசை. சீரக துளசி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. சிறுநீர் பெருக்குங்க. சில பேருக்கு வந்து அது யூரின் ட்ரபிள் இருக்கும். இந்த இலையை நிழலில் உலர்த்தி டீ போட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தொந்தரவுலேருந்து விடுபடுவாங்க. இதெல்லாம் வந்து விவசாயம் கூட பண்ணுறாங்க. இதை ஒடிச்சு வச்சாலே வந்துருங்க.
இந்த செடியோட பேர் சீனி சம்பா. வாட்டர் ஆப்பிள் வெரைட்டியில் வரக்கூடியது ஒரு வகையான பன்னீர் பழங்க. இது வந்து ரெட் பலா வெரைட்டி. பழத்தோட சொலை வந்து ரெட் கலரில் இருக்குங்க. ஒரு சின்ன ஒரு குறு மரமாக வளரும். இது வந்து வியட்நாம் ஏர்லி ஃப்ரூட்டு, ஜாக் ஃப்ரூட்டில் வந்து அது ஒரு வெரைட்டி. இது 2 வருஷத்துலேயே நமக்கு வந்து காய்ப்பு கொடுத்த மரம். அது எங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிழல் அதிகமாக மண்டி போச்சு. நிழலில் வளரக்கூடிய தாவரம் அப்படின்னு அதை யோசித்து பார்த்தப்ப கிழங்கு ஏன் பயிரிடலாமே அப்படின்னு தோணுச்சு. சேம்பு வந்து கிலோ 80 ரூபாய் விற்கிதுங்க மார்க்கெட்டில். என்றைக்குமே ஸ்டாண்டர்டான ரேட்டில் இருக்குது. இது வந்து நீருள்ள இடத்துல நல்லா வரும் அப்படிங்கிற பட்சத்தில் வச்சுருக்கிறோம். ஒரு கிழங்கு தான் வச்சேன், அதுலேருந்து இது பக்கவாட்டத்தில் வந்து நிறையா வந்திருக்குங்க. அந்த மாதிரி ராசவள்ளி கிழங்குங்க. இந்த கொடி பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாதிரி இருக்குது. கிழங்கு வந்து நல்லா அது பெருசாக வருங்க. நமக்கு கருளைக்கிழங்கு பெருசாக இருந்தால் எவ்வளோ சைஸு கிடைக்குமோ அந்த அளவு கிடைக்குங்க. ஒரு மருத்துவ குணமான ஒரு கிழங்கு. இது வந்து கறிப்பலாங்க, மங்கி பிரெட் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில்.
நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இது வந்து அதே டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. அதான் இதுக்கு பேரே கறிப்பலா. இது வந்து சமையலுக்கு வந்து அவ்வளோ உகந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது பிரியாணி அந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்கள் பார்க்குறது பிரிஞ்சி இலைங்க.
நான் கூட அதான் நினச்சேன்.
இதுதான் வந்து நம்ம வந்து பிரியாணி, பட்டை சாதம் அதுக்கெல்லாம் அதை போடக்கூடிய இலை இதுதாங்க. இதை காய வச்சு இதை போடுறாங்க. இந்த வண்ணத்து பூச்சி பேர் ஜிசபல்ங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மரத்து மேலே வந்து ஒட்டுண்ணி செடியாக வளரக்கூடிய அந்த புல்லுருவி போன்ற செடிகளில் வந்து உணவு செடியாக பயன்படுத்துதுங்க இந்த வண்ணத்து பூச்சி. இந்த மரத்துக்கு பேர் லிப்ஸ்டிக் ட்ரீ. உதட்டுக்கான சாயம் வந்து இந்த கொட்டையில இருந்தாங்க எடுக்கிறாங்க, அந்த சகப்பான சாயம். இதுலேருந்து அப்புறம் செந்தூரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம அது விபூதி மாதிரி செந்தூரம் வைக்கிறோம் இல்லையா, அந்த சாயமும் அந்த நிறமையும் வந்து இந்த கொட்டையிலேருந்து எடுக்கிறாங்க.
எக்ஸலன்ஸ் ஆகும்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எங்களுடைய பழைய குடிமரம் இங்கே தாங்க இருந்தது. அறுவடைக்கு முன்னாடி அறுவடைக்கு அப்புறமும் வந்து வழிபடுறது இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து தெய்வீக சூழல் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் அந்த மாதிரி அது வகையான அது செடிகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறோம். அதில் பிரதானமாக வந்து நாகலிங்கம் இருக்குது. இது வந்து மகாவில்வம். 7 இலைகள் வர்றது தான் மகாவில்வம். எத்தனை இது வில்லைகள் வருதோ அதை வச்சு தான் வந்து வில்வத்தை வந்து தரம் பிரிக்கிறாங்க. சாதாரணமாக அது இருக்கக்கூடிய வில்வம் வந்து 3 வில்லை இருக்கும். இது வந்து 7 வில்லை இருக்குது. 14 வரைக்கும் கூட இருக்குங்க. இல்லை,
இது வந்து ருத்ராட்சங்க. நம்ம இந்த ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கோம்ல, இந்த ருத்ராட்சங்க.
இந்த மரத்துக்கும் நாகாலாந்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. நான் நாகாலாந்தில் வந்து அது ஜூ பயாலஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணேங்க, ரிசர்ச்சராக இருந்தேன். நான் வேலை செஞ்ச ஜூவில் வந்து ஜூ டைரக்டர் ஒபேட் பொகோபிஸ்போ ஒரு சமயத்தில் சென்னை வந்திருந்தப்ப அவரை நான் இங்கே அழைச்சிருந்தேன். அந்த மரியாதை நிமித்தமாக இங்கே வந்திருந்தார். அவர் வந்து போன ஞாபகார்த்தமாக இந்த மரத்தை வந்து நாங்கள் அதை நட்டோங்க. கோல்டன் பேம்பு. நாகா மக்கள் வந்து அவங்க வில்லேஜ் சரௌண்டிங்கில் வந்து பேம்பு அதிகம் வச்சுருப்பாங்க. மூங்கில் வந்து புயல் காற்றை வந்து தடுக்குங்க. ஒவ்வொரு நாகா கிராமத்துக்கும் வந்து அடர்ந்த ஒரு மூங்கில் இருக்கும். அடுத்த இது எனிமி வந்து அட்டாக் பண்ண முடியாது. அந்த ஒரு இது கோட்டை மாதிரி இதை வச்சுருப்பாங்க. அதனால் இது இந்த மூங்கில் அவர் வந்து நடணும் அப்படிங்கிறத விருப்பப்பட்டேன்.
இது வந்து பைனாப்பிளுங்க. நம்ம அனாச்சி பழம்னு சொல்லுவோம். ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது வந்து கேரளா வெரைட்டிங்க. ஒரு 5 வருஷம் கூட தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது நம்ம இதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கலாம்.
கத்தாழை மாதிரி இருக்குங்க. அது சைட்லேருந்து ஷூட் இருக்குது, ஆஃப் ஷூட் இருக்குது.
ஷூட் இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து நிறைய
அதை வச்சு நம்ம வந்து வெஜிடேட்டிவாக வந்து நம்ம மற்ற இடத்துக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஏன் நாங்கள் கேரளா அது பைனாப்பிள் அதை ப்ரிஃபர் பண்ணோன்னா கொல்லிமலையில் நமக்கு கிடைக்கிது.
அதுவும் பண்ணிக்கலாம், இதுவும் பண்ணிக்கலாம்.
இருந்தாலும் கேரளா வெரைட்டி என்னென்னா ஷெல்ஃப் லைஃப் அதிகம். கொல்லிமலை பழம் நல்லா தான் இருக்கும், ஆனால் 3-4 நாள் தான் தாங்கும். இது முக்கியமாக ஏன் நட்டோம்னா இந்த நேரில் வளரக்கூடிய தாவரத்தில் பைனாப்பிளும் ஒன்று. ஆம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஊறுகாய் போடலாம். அது எக்ஸோட்டிக் ஃப்ரூட் வெரைட்டி சந்தோல். இந்த வெரைட்டியோட பேர் வந்து சந்தோல்.
இது வந்துட்டு வேங்கை மரங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு வேங்கை மரம் போதும்னு சொல்லுவாங்க. 20 வருஷம் 25 வருஷம் கடந்துச்சுன்னா ஒரு மரம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே மதிப்பு உள்ளதுங்க. இது தேக்கு மரத்தை விட ஒரு சிறந்த மரம் வேங்கை மரம். இன்றைக்கி நம்ம செம்மரம்லாம் சொல்கிறோம், மற்றெல்லாம் சொல்கிறோம், அதை விடவே ஒரு சிறந்த மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேங்கை மரம். இது வந்து மகோகனிங்க. இது ஒரு 10 வருஷத்து மரங்க. ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சுன்னா ஒவ்வொரு மரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வளரக்கூடிய மரம். ஒரு வடிகால் இல்லாத மழை நிறைய பெய்யுது, இல்லை தண்ணி இருக்குது, இல்லை வறட்சி, அந்த மாதிரி இடத்துல கூட தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய மரம் வந்து மகோகனிங்க. இது வந்து கடம்பு மரங்க, வெண்கடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பழமொழி என்ன சொல்கிறாங்கன்னா, களைச்ச உடம்பு கடம்புல போடணுன்னுவாங்க. கட்டில் மெத்தெல்லாம் வந்து இதில் செஞ்சு படுத்திருந்தோம்னா அந்த உடம்பு வலி இருக்காதுன்னு பரவலாக ஒரு கருத்து இருக்குது. இதனுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சி. இது வந்து ஒரு 50 அடி உயரம் கூட போகும். இப்போ இந்த மரம் வச்சு நாங்கள் 3 வருஷம்தான் ஆகுது. 3 வருஷத்தில் ஒரு 30 அடி உயரம் போயிருக்கு. அப்போ பாருங்கள் இந்த வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குடை மாதிரி வரும். இது வந்து கருங்காலிங்க. இது வந்து ஒரு ஈர்ப்புள்ள மரங்க. கருங்காலி பொருள் வந்து வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்ட மரங்க கருங்காலி மரம். இதெல்லாம் அபூர்வமான மரங்க. இது இதில் வந்து செங்காலி இருக்குங்க, கருங்காலி இருக்குங்க, 3 ரகம் நம்மள்கிட்ட இருக்குங்க.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேல்யூபிள் டிம்பர் வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அயல்நாட்டு டிம்பர் மரம் தான் ஆப்பிரிக்கன் இபோனி.
இது நம்ம பகுதியில் சேர்ந்த கருங்காலிங்க.
நர்சரியில் செடி வாங்குறப்ப கவனித்து வாங்கணுங்க. நமக்கு வந்து கருங்காலிங்கிற பேரில் அது போலியாக இருக்கக்கூடிய செடிகளையும் கொடுப்பாங்க. அந்த தன்மை என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி வாங்கினீங்கன்னா சிறந்தது. செடியோட பேர் ஐஸ்கிரீம் பீன்ஸுங்க. ஒரு காய் வருங்க, பீன்ஸ் மாதிரி வரும். இது வந்து அந்த டேஸ்ட் வந்து ஐஸ்கிரீம் இது ஃப்ளேவர் கொடுக்குங்க. இந்த செடி பேர் அபியூ. இதோடைய பழம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த செடி பேர் துரியனுங்க. துரியன் பழம் வந்து இது மலேசியாவில் வந்து ரொம்ப ஃபேவரேட்டான இது பழங்க. அதே மாதிரி இது ரொம்ப அது காஸ்ட்லியான ஃப்ரூட்டும் கூட. இது
இது வந்து மங்குஸ்தான் ஒரு பழங்க. இது இப்போ இங்கே நம்ம மார்க்கெட்டில் வந்து இங்கேயே கிடைக்க ஆரம்பிச்சு. ஆனால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 500 ரூபா 600 ரூபான்னு விற்கிறாங்க.
இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா ஈரமான இது தன்மை வேணுங்க, குளிர்ச்சியான தன்மை வேணும்.
ஈரம் அதிகமாக இருக்கணும்.
இங்கே பாருங்கள், அது சூரிய வெளிச்சத்துலேயே காஞ்சு போயிருக்கு. இந்த மழைக்கு அப்புறம் எனக்கு புதுமையான ஒரு செடி தென்பட்டதுங்க.
காஞ்சி போயிடும்.
இது வந்து ஒரு பிரையோஃபைட் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர இனத்தை சார்ந்த ஒரு செடிங்க. இது பிரையோஃபைட் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு இண்டிகேட்டர்னு சொல்லாங்க. ஈரப்பதமான சூழ்நிலையை வந்து இதுக்கு சாதகமாக வந்து அமைஞ்சிருக்குங்க இந்த செடி வந்து தென்படுறதுக்கு. நீங்கள் பார்க்கறது வந்து பராய் மரங்க. நம்ம வந்து திருப்பராய்த்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க.
அந்த ஊரோட பேர் இந்த மரத்தால் தான் அங்கே அமைஞ்சது. அதுக்கான காரணம் இந்த மரங்கள் வந்து அங்கே வந்து சிவன் ஸ்தலத்தில் அதிகமாக இருந்ததால் அந்த ஊருக்கான பெயர் வந்து திருப்பராய்த்துறை. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லாம் இருக்குன்னா இந்த மரம் இருந்ததுன்னா மின்னல் வந்து தாக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த மரத்தை பற்றி மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னா, வெண்பராய் முருடுக்கும் என் சிந்தை அப்படிங்கிறார். அதாவது இந்த மரத்தோட வலிமையை வந்து அவர் வந்து அப்படி சொல்கிறாருங்க. இதோடைய இலை வந்து சொரசொரப்பு தன்மையான இது இலைங்க. வந்து பாத்திரம்லாம் அதை கழுவுறதுக்கு கூட சொரசொரப்பை வச்சு நீக்கலாங்க, கரைகளை வந்து நீக்கலாங்க. ஒரு சாண்ட் பேப்பர் ட்ரீ அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். இதுக்குன்னா sand paper tree. Sand paper நம்ம கடையில் அதை வாங்கி இதை பயன்படுத்துகிறோம். இதை வந்து நம்ம இதை வாங்க தேவையில்ல. இயற்கையாகவே வந்து காடுகளில் அது மேடுகளில் அது புதர் செடியாக அது வளரக்கூடிய செடி இது. இதெல்லாம் நாட்டு இன மரங்க, இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியது. ஸ்விஃப்ட்னு சொல்லக்கூடிய வனத்து பூச்சி. அது பாருங்க, ஸ்ட்ரா மாதிரி இருக்கு பாருங்க. அது ஸ்ட்ரா மாதிரி இருக்கிறது தான் ப்ரொபோசிஸ். அதை வச்சு தான் தேன் எடுக்கு. ஒவ்வொரு பூவுக்கான அமைப்பு. இந்த பூ வந்து இந்த வண்ணத்து பூச்சி தாங்க அது வந்து தேன் எடுக்க முடியும். இந்த செடிக்கு பேர் முசண்டாங்க.
இது அழகு செடி.
இந்த செடியோட இலையை பார்த்தீங்கன்னா அது பூ மாதிரி இது ஒரு தோற்றத்தை காண்பிக்குங்க. முசண்டால இருக்கக்கூடிய பெரிய வெரைட்டி இது. மலர் இது இதழ் மாதிரி தெரியுது, ஆனால் இது இலை தாங்க. இதுதான் வந்து பூங்க. இது வந்து ஒரு மலை அத்திங்க. மலை பிரதேசங்களில் மழை காடுகளில் இருக்கக்கூடிய அத்தி மரம். என்ன பயன்பாடுன்னா, நாங்கள் இலைக்கு பதில், வாழை இலைக்கு பதில் இந்த இலையை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த இலையில வந்து நமக்கு வந்து சுண்ணாம்பு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நமக்கு.
இது வந்து மகிழ் மரங்க. ஆனால் இது பூ காஞ்சி போனால் கூட அந்த வாசனைத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. அது மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மரம் மகிழ் மரம்னு சொல்லுவாங்க.
இது வந்து லிச்சி படமர செடிங்க. பீகாரில் தான் நமக்கு வந்து அதிகமாக விளையக்கூடியது. இது பெருசாக வளர்ந்தா உங்களுக்கு சப்போட்டா மாதிரியே அடம்பாக வரும். இதில் வந்து கோடி கூட அது தங்குறதுக்கு வசதியாக இருக்கும்.
இது வந்து பச்சை வாழைங்க. இதோட மொத்த வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்குள்ளே தான் இருக்கும். குள்ள வாழைன்னு சொல்லுவாங்க. பச்சை கலரில் இருக்கும். நல்ல பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது எலாக்கி.
இது வந்து ஒரு மா வெரைட்டி தாங்க. பிளாக் மாங்கான்னு சொல்கிறாங்க. நம்ம பகுதியில் இல்லாத ஒரு மாம்பழம். மாம்பழமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வரும். இது வந்து மியாசாகி மான்னு சொல்கிறாங்க. ஒரு அபூர்வமான செடின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பழம் வந்து 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபாயெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக இப்போ கேட்டிருக்கேன்.
இது ஒரு செடி வந்து நாங்கள் இப்போ 2 வருஷம் ஆகுதுங்க. ஒரு செடி வந்து 4500 ரூபான்னு வாங்கினுங்க. கேரளாவில் வாங்கினது தாங்க.
இதர இடங்களில் பார்த்தீங்கன்னா வாழை வச்சிருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் இருக்குது. வந்து தவசிங்க, சும்மாவே பறித்து சாப்பிட்லாங்க. அது தொடர்ந்து சாப்பிட்டா அவ்வளோ நன்மை இருக்குங்க. இனிப்பாகவும் இருக்கும். அது இது வந்து ஒரு மல்டி வைட்டமின் கீரைங்க. முருங்கை வந்து அப்படியே பச்சையாக சாப்பிட முடியாதுங்க. ஆனால் இந்த கீரையை வந்து அப்படியே உருவி நம்மளால் வந்து நல்லா சுவைச்சு சாப்பிட முடியுங்க.
இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு ஒரு பழங்க, நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க. இது அப்படியே கட் பண்ணால் ஸ்டார் மாதிரி அந்த சிம்பிள் வரும்.
அயல் ரக பழங்கள் வந்து நம்ம இடத்துல வந்து காய்ப்புக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நிரூபிக்குதுங்க. இந்த செடி பேர் ஜாதிக்காய்ங்க. இது ஒரு மரவகை ஜாதிக்காய். ஞாபக சக்தினாலே நமக்கு வந்து நினைவுக்கு வர்றது வல்லாரக்கீரை தாங்க. இது வந்து நிழலில் வந்து நல்லாவே படருங்க. இது ஒரு அழகு செடியும் கூட. இது ஒரு வகையான கீரை.
சாப்பிடக்கூடியது தான். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர் இருக்குது, அடியில் பார்த்தீங்கன்னா பர்பிள், இது பீட்ரூட் கலரில் இருக்குது. இது ஹேங்கிங் பிளான்ட்டாக கூட வச்சுக்கலாங்க. இந்த செடிக்கு பேர் ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட். ஆல் ஸ்பைசஸ்னால் சர்வ சுகந்தம். சுகந்தம்னா ஸ்மெல், எல்லா ஸ்மெல்லுமே நம்ம வந்து கறி மசாலா, பிரியாணி, குருமா இதுக்கெல்லாம் வந்து அது மசாலா அது எல்லாம் போடுவோம் இல்லைங்களா, பட்டை, கிராம்பு இதெல்லாம். இந்த ஒரு இலை போதுங்க, எல்லா ஸ்மெல்லுமே கொடுக்குங்க. அது இந்த செடிக்கு பேர் தேல் கொடுக்குங்க. வண்ணத்து பூச்சியோட வருகைக்காக இதை வச்சுருக்கேன். இந்த செடிக்கு பேர் மிராக்கல் பெரி, எக்ஸோட்டிக் ஃப்ரூட்டுங்க. இந்த பழத்தை சாப்பிட்ட அப்புறம் நம்ம எதை சாப்பிட்டாலுமே நமக்கு ஸ்வீட்டாக இருக்கும். அது நம்ம நாக்கில் இருக்கக்கூடிய சுவை உணர்வை அப்படியே மாற்றி இது கொடுக்கக்கூடியது. ஓரளவுக்கு நம்ம வந்து தோட்டத்தை முழுமையாக சுற்றி வந்துட்டோம். பல செடிகளை பார்த்தோம். சில செடிகளை அங்கங்கே அதை ஃபுல்லாக அதை கவர் பண்ணலை. இன்னும் பார்க்க வேண்டியது செடியெல்லாம் நிறைய எக்ஸோட்டிக் அது வகைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் காய்ப்புக்கு வந்தப்புறம் அதை காமிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம்.
என்னுடைய முயற்சி, என்னோடய அனுபவத்தில் என்ன சொல்கிறேன்னா, ஒரே இடத்துல வந்து திரும்ப திரும்ப 7 முறை கூட செடி நான் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து திரும்ப திரும்ப அதில் வந்து ஈடுபாடோடு நம்ம வைக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம மரம் வளர்க்க முடியும். மரத்தை நம்ம வந்து நமக்கு வந்து உணர்வுபூர்வமாக நம்ம நினைக்கணும் மரத்தை. இந்த வீடியோவை பார்க்குற ஒரு 100 பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ஒருத்தராவது இந்த ஃபார்மை பார்த்து இந்த விஷயத்தை முன்னெடுத்து இது மாதிரி நிறைய மரம் வளர்க்கணும் அப்படின்றது வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.